இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். எந்த ஒரு நபருடைய வாழ்வும் இரக்கமின்றி கடந்துவிட முடியாது. இன்று நாம் ஒருவர் மீது காட்டும் இரக்கம், கருணை, அன்பு போன்ற அனைத்தும் நாம் நமக்காக சேர்த்து வைக்கும் இரக்கம், கருணை, அன்பு என்று தான் கூற வேண்டும். இதனை ஒரு கதையின் மூலம் பார்க்கலாம் வாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடையுங்கள். தனது கல்லூரி படிப்பை முடித்து வேலை தேடி வெளியூர் சென்ற அருண் வேலைக்கான நேர்முக தேர்வினை முடித்துவிட்டு கையில் காசு ஏதும் இல்லாமல் தனது விடுதியை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். அப்போது கடும் பசியில் உச்சி வெயில் சுட்டெரிக்க ஒரு தெருவை கடக்க முயன்றான். ஆனால் அவன் மனமும் உடலும் அதிக சோர்வுற்று அவனை அடுத்த அடி எடுத்து வைக்க விடாமல் செய்தது. அப்போது திடீரென்று எங்கோ இருந்து வந்த மோர் விற்கும் அம்மா ஒருவர் இவன் நிலையை கண்டு மெதுவாக அவனை நிழலுக்கு அழைத்து சென்று தான் கொண்டு வந்த மோரை ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுத்தார். தன்னிடம் காசு இல்லாததால் வேண்டாம் என்று இவன் கூற, அந்த மோர் விற்கும் பெண்மணியோ, பசியில் இருப்பவனிடம் பணம் வாங்க மாட்டேன், முதலில் இந்த மோரை குடி என்றார். குடிக்க தண்ணீரின்றி மயக்க நிலைக்கு சென்ற அருண் அந்த ஒரு கோப்பை மோரினால் தெளிவாகினான். சில நாட்களுக்கு பின் அருண் தன் பணியை முடித்துவிட்டு விடுதியை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அப்போது அதே மோர் விற்கும் அம்மாவை பேருந்து நிலையத்தில் பார்த்தான். ஆனால் இந்த முறை அந்த அம்மா கண்கலங்க ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். கையில் இருந்த மோர் பெட்டியில் இருந்த மோர் அனைத்தும் கொட்டி இருப்பதை இவன் கவனித்துவிட்டு அருகில் சென்று அந்த அம்மாவிடம் பேசிய போது அவர்கள் கண்டு கொள்ளாமல் ஏதோ சிந்தனையிலே உட்கார்ந்திருந்தார். பின் அவர்களை மீண்டும் அழைத்து அன்று நடந்த நிகழ்வுகளை கூறி தன்னை அவருக்கு நினைவுபடுத்தினான் அருண். அந்த அம்மாவிடம் சிறிது நேரம் பேசிய பின்புதான் அந்த அம்மா கை தவறி மோர் அனைத்தையும் கொட்டிவிட்டு தனது கணவரை மருத்துவமனைக்கு கூட்டிச் செல்ல பணம் இல்லாமல் கண்ணீருடன் யோசித்து கொண்டிருப்பது இவனுக்கு தெரிய வந்தது. அந்த அம்மாவின் கணவருக்கான மருத்துவ செலவை அருண் அந்த அம்மாவிடம் கொடுக்க அதை அவர் வாங்க மறுத்தார். உடனே அருண், அம்மா, பசியில் இருப்பவனிடம் நீங்கள் பணம் வாங்க மாட்டீர்கள். அதே போல் என்னுடைய பசியை போக்கிய என் அம்மாவை நான் கண்கலங்க விடமாட்டேன் என்று கூற கண்ணீருடன் அந்த அம்மாவின் முகத்தில் புன்னகையை பார்த்தான் அருண். இது போன்ற நிகழ்வுகள் தான் கடவுள் மனித உருவில் பார்க்க முடிகிறது. நாம் பிறர் மேல் காட்டும் இரக்கம் நாம் நமக்காக சேர்த்து வைக்கும் இரக்கம், கருணை, அன்பு என்பது புரிந்ததா?
இரக்கம் என்பது நாம் நமக்காக சேர்த்து வைக்கும் சொத்து தான். இரக்கம், கருணை, அன்பு போன்ற சொத்துக்களை பகிர்ந்து கொண்டால்தான் பலன் கிடைக்கும். பகிர்ந்து கொள்வோம், பலனடைவோம், வாழ்க்கை நிற்கட்டும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.